Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் Kamal Haasan நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆக இருக்கும் இந்தியன் டூ படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிருக்கு. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரெய்லரில் Kamal Haasan நிறைய கெட்டப்பில் எப்பவும் போல டிஃப்ரெண்டாக மிரட்டலாக இருக்காரு. இந்த ட்ரெய்லரில் Kamal Haasan சொல்கிற ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு சொல்கிற டயலாக் ஹைலைட்டாக இருக்கு. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது சித்தார்த் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காருன்னு தெரிய வருது. படத்துல வர சண்டை காட்சிகள், விஷுவல் எல்லாமே சங்கர் படத்துக்கு ஏற்ற மாதிரி பிரம்மாண்டமா இருக்கு. அனிருத்தோட மியூசிக் ட்ரெய்லர்ல தரமா இருக்கு. கமல் சேனாபதிங்கிற கேரக்டர்ல இந்த படத்துல நடிச்சிருக்காரு. ட்ரெய்லர்ல உள்ள நிறைய டைலாக் நோட்டபிளா இருக்கு. அதுலயும் ட்ரெய்லரோட ஸ்டார்டிங்ல பிரியா பவானி சங்கர் சொல்ற டைலாக், ஊராடாது படிப்புக்கேத்த வேலை இல்ல, வேலைக்கேத்த சம்பளம் இல்ல, கட்டுற டாக்ஸுக்கு தகுந்த ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கிறது இல்ல, திருடுறவன் திருடிட்டே இருக்க போறான், தப்பு செய்யறவன் தப்பு செஞ்சுட்டே தான் இருப்பான்னு சொல்ற டைலாக் நோட்டபிளா இருக்கு. இந்த இந்தியன் டூ மூவியும் ஊழல் செய்யற அரசியல்வாதிக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் எதிரான படமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த இந்தியன் டூ படத்தை சங்கர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல Kamal Haasan, Siddharth, S J Suryah, Bobby Simha, Rakul Preet Singh, Vivek, Priya Bhavani Shankar, Samuthirakani இன்னும் பல நட்சத்திர பட்டாளங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ரிலீஸ் ஆன இந்தியன் மூவி மாதிரி தான் இந்த படத்திலையும் சமூகத்தில் நடக்கும் ஊழல்களை தட்டி கேட்கிறவரா Kamal Haasan நடிக்கிறாரு. இந்தியன் ஒன் படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருந்தாரு. படத்தோட எல்லா பாட்டும் நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. பட் இந்த இந்தியன் டூ படத்துல தாத்தா வர்றாரு சாங் தவிர வேற எந்த பாடலும் அந்த அளவுக்கு இம்ப்ரெசிவா இல்ல. இந்த இந்தியன் டூ மூவிக்கு லைக்கா நிறுவனம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. Indian two movie Tamil, Telugu, Hindi போன்ற மொழிகளில் ஜூலை பனிரெண்டாம் தேதி பிரம்மாண்டமா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. உங்களுக்கு இந்த இந்தியன் டூ ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.